இனிமே கண்ணனுக்கு பொன் பார்க்கிற மேட்ரை நானும் என் ஒய்ஃபும் கையில் எடுத்துனுட்டோம். என்னடி சொல்ற?
கரெக்டுண்ணா.
என்னம்மா என் பேச்சு அடிபடுறது?
ஒண்ணுமில்லடா, என்னைக்கும் இல்லாத திருநாளா உன் அப்பா சுந்தரம் ரொம்பவும் பிரைட்டா இருக்கா, அதான் கேட்டேன்.
அதுக்கு ஏன் கல்யாணத்தை முடிச்சு போட்டு பேசுறடா?
யார் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்றதுதான் என் புள்ள கேப்பான்.
சரி சரி அம்மா, பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடு, சாப்பிட்டு கடை கிளம்புறேன்.
ம்,
அப்பா நீங்களும் வாங்கப்பா சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கலடா, நீ சாப்பிட்டு புறப்படு.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேள்? என்ன காரணம்னு சொன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோமே.
சொல்லுங்கோ.
கண்ணா, இனிமே நம்மாத்துல இருக்கிற வில்லங்கம் விவகாரம் எல்லாம் ஒழிஞ்சு ஆமே சுபிட்சமா இருக்க போறதுடா. அதான் பெருமாளை தனியா சேவிச்சுட்டு ஆத்மார்த்தமா நன்றி சொல்லிட்டு வந்தேன்.
கண்ணா, உங்க அப்பாவை இப்படி சந்தோஷமா பார்த்து ரொம்ப நாளாயிடுத்துடா. சரி நீ வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
போயிட்டே பார்த்தா எனக்காக எவ்வளவு உதவி செஞ்ச, ஜெயிலுக்கு போன, அடி வாங்கின, உன் சந்தோஷத்துல விட்டுட்டு என் கூடவே இருந்துட்ட. அடிக்கடி உனக்காக உயிர் கொடுப்பேன்னு சொன்னி, அப்படியே செஞ்சிட்டியடா, செஞ்சிட்டிய. என்ன அனாதை ஆக்கிட்டு போயிட்டியே பார்த்தா, போயிட்டியே பார்த்தா, போயிட்டியே. நீ செஞ்சதுக்கெல்லாம் நான் என்னடா செய்ய போறேன், என்ன செய்ய போறேன்?
எப்படிப்பா?
உன் உயிரையும் என் உயிரையும் காப்பாத்துறதுக்காக அவ போய் சேர்ந்துட்டான்டா.
என் சூர்யாவோட சாவுக்கு நான் சுந்தரத்து மேல வச்சிருந்த நம்பிக்கை காரணம். இப்போ என் என் பார்த்தோட சாவுக்கு நான் சுந்தரத்தை சாவடிக்கணுங்கிற வெறி காரணம். ரெண்டுத்துக்கும் அந்த சுந்தரம் தாண்டா காரணம். நம்ம குடும்பத்தில இருந்து ரெண்டு பேரோட உயிரை பறிச்சுட்டான் அவன். நிம்மதியா இருக்கக்கூடாது. என் பார்த்தா மடியில சாகும்போது கண்ணா கண்ணான கதறிட்டு செத்தான். அவங்கள சும்மா விடக்கூடாது. அரவிந்த், என் சூர்யாவோட சமாதிக்கு சுந்தரத்தோட குடும்பத்தை பிரிச்ச பிறகுதான் வருவேன்னு சபதம் எடுத்தேன். அதே அதைய பார்த்தா அவ சாவு மூலமா எனக்கு ஞாபகப்படுத்திட்டு போயிட்டான் போயிட்டான்.
பா, உங்க சபதம் நிச்சயம் நிறைவேறும், நிச்சயம் நிறைவேறும்.
அது எனக்கு தெரியும்டா. சபதம் நிறைவேறுவானா? ஏன் என் பார்த்தா கூட இருக்க மாட்டேன், என் கூட இருக்க மாட்டான்டா.
நீங்க நீங்க அழக்கூடாது. நீங்க நீங்க அழறது கூட பார்த்தாவுக்கு பிடிக்காது இல்ல? அழக்கூடாது, அழாதீங்க. அப்பா, இந்த பார்த்தாவோட சாம்பல் சுந்தரத்தை சாம்பல் ஆக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கணும், கொடுக்கும், நம்புங்க.
திரும்புங்க, மூச்சை இழுத்து விடுங்க. எவ்வளவு நாளா இருக்கு?
இப்பதான் டாக்டர் ஒரு வாரமா இருக்கு.
பனிக்காலம் இல்லையா, அதிகமா வெளியில வராதீங்க.
ம்.
நம்ம ஹெல்த் மேல நம்ம தானே கேர் எடுத்துக்கணும்.
நல்லா சொல்லுங்க டாக்டர். எப்ப பார்த்தாலும் பேஷண்ட் பேஷண்ட் அவங்க பின்னாலே அலையறாங்க.
நீங்களே பேஷண்ட், நீங்க யாரை பாத்துக்கிறீங்க?
என் பொண்ணே ஒரு மனநல காப்பகம் வச்சு நடத்துறா. அதுல கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ஓ அப்படியா? அப்ப நீங்க?
சரண்யா, சைக்காட்ரிஸ்ட்,
ஐ சி. நீங்க எங்க பிராக்டிஸ் பண்ணீங்க?
சென்னையில படப்பைன்னு ஒரு இடத்துல.
ஓ நல்லா தெரியுமே, அங்க கூட என் ஃப்ரெண்டு பாலுமுரளின்னு.
ம், அவர் எனக்கு சீனியர் தான், ஃப்ரெண்டும் கூட.
ஓகே சரண்யா, உங்க அம்மாக்கு ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். டயத்துக்கு டேப்லெட் எடுத்துக்க சொல்லுங்க.
கண்டிப்பா டாக்டர். அப்புறம் உங்ககிட்ட ஒரு,
என்ன விஷயமா இருந்தாலும் தயங்காம கேளுமா.
நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
போஸ்டிங் போட்ட காலத்துலேருந்து நான் இங்கே தான் இருக்கேன். ரிட்டைர்மெண்ட் ஆக இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. அது வரைக்கும் இந்த ஜனங்க என்னை விடுற மாதிரி இல்லை.
அப்போ கண்ணப்பன் அங்கிளை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஆ, நல்லா தெரியும். அவர் ஒய்ஃபு கூட இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் தீ வச்சுக்கிட்டாங்க. போலீஸ் கேஸ்ன்னு நாலு வருஷமா என்ன அலைய விட்டுட்டாங்கம்மா.
நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்க?
ஏ என்னம்மா விஷயம்?
வர சண்டே? டாக்டர், நான் கண்ணப்பன் அங்கிளை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வர சண்டே உங்களை மீட் பண்ணலாமா?
இல்லம்மா, நான் ஃபிஃப்டீன் டேஸ் லீவ் போட்டிருக்கேன். என் தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம். நான் வந்ததும் உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன். வாயேன், அப்ப பேசுவோம்.
Okay doctor, thank you. ம், வாமா.
ஆ
வரேன் டாக்டர்.
அப்பா,
ம்,
ஏம்மா, அந்த அரை கிலோ பார்சல் மூணுன்னா அனுப்பிடு.
போன மாதம் சேல்ஸ் டேக்ஸ் விஷயமா நம்ம ஆடிட்டர்கிட்ட பேசிட்டேன்.
சரிங்க.
பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சா?
நீங்கள் வந்து ஒரு சைன் போட்டால்
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
அதை எடுத்து கொடு.
போகிறோன்ட்டார்.
சரி.
இந்தாங்க.
அப்புறம் வெஜிடபிள்ஸ் அனுப்புகிற ஒட்டன்சத்திரம் பார்ட்டிக்கு பணம் அனுப்பணும்.
யாராவது ஆர்டர் கேட்டு ஃபோன் பண்ணால் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
ஹலோ,
சரிங்க சார்.
ஹலோ, கலைஞர் மண்டபத்துலேருந்து பேசுகிறோம். ஃபிஃப்டி கேஜி ஸ்வீட்ஸும் வெஜிடபிள்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அனுப்பிட்டீங்களா?
ஒன் மினிட் சார், லைனில் இருங்கோ.
ஹாஃப் கேஜி பாக்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
இந்தாடா.
ரூம்லேருந்து உடனே எடுத்துட்டு வா.
ஹலோ,
சார்,
இதை எடுத்துட்டு வரேன் சார்.
இங்கே பாரு, இங்கே நிறைய ஆயிலாக இருக்குது, க்ளீன் பண்ணு.
கலைஞர் மண்டபத்துலேருந்து கொடுத்த ஆர்டர் அனுப்பிச்சாச்சா சார்?
இப்போ தான் சார் ஏற்றிட்டு இருக்கோம். இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துடும்.
இந்தப்பா, க்ளீன் பண்ணுங்க.
Okay, thank you sir.
ஆ
சீக்கிரம் போ.
அப்பா, எப்போப்பா போகிறேள்
எங்கடா?
ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு?
நாளைக்கு போய்க்கிறேன்டா.
வணக்கம் மாமா.
வாங்க வாங்கோ.
ஹலோ கண்ணன்.
வாங்க மாப்பிள்ள.
கண்ணா, உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து இறங்கிருக்கு போல இருக்கு. அது என்னன்னு போய் பாரு.
அது இருக்கட்டும்ப்பா. இது
டேய், சொன்னா கேளு, அதை போய் என்னன்னு முதல்ல பாரு. போடா.
பார்த்தசாரதி கிட்ட இருந்து ஃபோன் வந்ததா?
இல்லை மாப்பிள்ள, வர ஒவ்வொரு ஃபோனும் பார்த்தசாரதிட்டேருந்து வராதான்னு ஆசையோட காத்துன்னு இருக்கேன்.
பார்த்தசாரதி நேரம் எல்லா உண்மையும் கண்ணப்பங்கிட்ட சொல்லியிருப்பார்ல?
மாப்பிள்ள, பார்த்தசாரதிக்கு தம்பேரில் இருக்கிற அக்கறையை காட்டிலும் கண்ணப்பன் பேர்லாம் அக்கறை ரொம்ப ஜாஸ்தி. அவனுக்கு ஒரு இழப்புன்னா அவனால் தாங்கிக்கவே முடியாது. இதுக்கு மேலே கண்ணப்பனுக்கு எந்த இழப்பும் வரக்கூடாதுங்கிற எண்ணத்தில் கண்ணா அவன் பையன்தாங்கிறத கண்டிப்பாக இத்தனை நேரம் சொல்லியிருப்பான். ஹலோ
அப்பன் கண்ணப்பன் பேசுறேன்.
கண்ணப்பா, கண்ணப்பா சொல்லுடா, என்னடா விஷயம்?
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
வரேன்டா. எ எங்கே வந்து உன்னை சந்திக்கணும் சொல்லு.
திருசூல மலை பக்கத்துல வா. நம்ம வரவு செலவு கணக்கை அங்கேயே தீர்த்துக்கலாம்.
கண்ணப்பா, இன்னொரு அரை மணி நேரத்தில் நாங்கள் வந்துடுவேன். கண்டிப்பாக வந்துடுவேன்டா. ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
யாரு
மாப்பிள்ள,
யாரு ஃபோன்ல?
கண்ணப்பன் தான் பேசினான். என்ன பார்க்கணுமா, உடனே வான்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கண்ணப்பனை புது மனுஷனா பார்க்க போறேன். அவன்கிட்ட எப்படி பேச போறேன்? இத்தனை நாளா எந்த உண்மையும் அவன் தெரிஞ்சுக்காம எப்படி எப்படி அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போறேன் மாப்பிள்ள?
நான் வரேன் மாப்பிள்ள.
நானும் கூட வரட்டுமா?
இல்லை மாப்பிள்ள, வேண்டாம். நீங்க அவனை பார்க்கும்போது நீங்க உணர்ச்சி வசப்பட்டுறக்கூடாது. அதான் அவனை பார்த்துட்டு வந்து எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்டயே சொல்றேன். போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க மாமா.
வரேன் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள, அப்பா இவ்வளோ வேகமாக போறார், எங்க போறார்?
ஹலோ சூர்யா ஸ்வீட்ஸ், வாங்கம்மா.
எல்லாம் நல்ல விஷயமா தான்.
கண்ணப்பா, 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 ஆ கண்ணப்பா, இங்கேயா நிற்கிற? ஐயோ, உன்னை தேடி நான் எங்கெல்லாம் அலைஞ்சேன்னு தெரியுமா? ஏண்டா என்ன பார்க்க மாட்டேன்னுட்ட? இருபத்தெட்டு வருஷமா என் மனசுக்குள்ள கொட்டி வச்சிருந்ததெல்லாம் உன்னை பார்த்து சொல்லணும்னு துடியா துடிச்சுட்டு இருந்தேன்டா. நடந்தது எதுக்கும் நான் காரணமே இல்லடா. அப்படி நான் செஞ்சது தப்பா இருந்ததுன்னா என்ன மன்னிச்சிருப்பா. டேய், உனக்கு நான் துரோகம் நினைக்கிறவனா இருந்தா உனக்கு உடம்பு முடியாத போது உன்னை ஆஸ்பத்திரியில சேர்த்து வைத்தியம் பார்த்திருப்பேன்டா நான். ஏண்டா? சரி, கடைசியா உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிரு. ஓ மன்னிப்புல தான் நான், என் குடும்பம்.
என்ன பயமா? சாக போறேன்ற பயமா? இப்போ நான் உன்னை கொல்ல மாட்டேன், சாதாரணமா கொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ நான் உன்னை கொன்னுட்டா ஒரேடியா நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷம் கழிச்சு நான் பார்த்த என் மகனோட கல்யாணம் நின்று போயிடும். ஆனா எனக்கு தேவை உன்னோட ரணம், வேதனை. அதுக்கு முத பலி உன்னோட மூத்த மகன் கண்ண.
கண்ணப்பா,
ஏய், நான் உன் மேல வச்ச நம்பிக்கையால என் சூர்யாவை இழந்தேன். இப்போ அந்த கண்ணை உன் மேல வச்ச பாசத்தால நான் என் பார்த்தாவை இழந்திருக்கேன் சுந்தரம். விட மாட்டேன் உன்னை, நான் விட மாட்டேன். என் பையனோட கல்யாணம் முடியட்டும், அடுத்த நிமிஷமே நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உன்னோட அழிவுதான். சாவு எப்பவுமே சொல்லிட்டு வராது, அது ஆண்டவன் கொடுக்கறது. ஆனா உனக்கு வர சாவு இந்த அப்பன் கண்ணப்பன் கொடுக்கிற சாவு. நான் ஏன் இதை சொல்லிட்டு செய்யறேன் தெரியுமா? ஒவ்வொரு நிமிஷமும் எப்போ சாக போறோம், என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சு நினைச்சு நீ சாகணும்.
கண்ணப்பா, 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 கண்ணப்பா.
இப்ப என்ன பண்ணுது மாமா?
என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல மாப்பிள்ள. கண்ணப்பனை தனியா சந்திக்க போறோமேன்னு சந்தோஷப்பட்டேன். அவங்கிட்ட பேச முடியாம போச்சு. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் போல இருக்கு.
கண்ணன் பார்த்தா ஃபாலோ பண்ணது உண்மைதான். ஆனா பார்த்தசாரதிக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுங்கிற விஷயம் கண்ணனுக்கு தெரியாது. அதுக்குள்ள கண்ணப்பனோட ஆட்கள் சில பேர் கண்ணனை தாக்கியிருக்காங்க. பார்த்தசாரதி உண்மையை சொல்லாமலேயே உயிரை விட்டாருன்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ள, பெத்த அப்பனே பிள்ளை அடிச்சு கொண்டுடுவானோங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கண்ணை யாருங்கிற உண்மையை அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்ணப்பனுக்கு தெரிஞ்சாகணும். அப்படி இல்லைன்னா இத்தனை நாள் நான் படுற கஷ்டத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
நான் வேணா கண்ணப்பன் கிட்ட உண்மையை சொல்லிட்டுமா?
ஐயோ வேண்டாம் மாப்பிள்ள, வேண்டாம். கண்ணை என் பேர்லையும் என் குடும்பத்தின் பேர்ல அளவுக்கு மீறின பாசத்தை வச்சிருக்கான். எங்க குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா கண்ணன் பொறுமையா இருக்க மாட்டான். அப்பன்னு கூட பார்க்க மாட்டான். கண்ணப்பனை கொலை பண்ற அளவுக்கு கூட போயிடுவான் மாப்பிள்ள.
மாப்பிள்ள, இந்த விஷயத்தை வெளிப்படையாக பேசவும் முடியாது. அது கண்ணாடி கூண்டுக்குள்ளேருந்து கல்லெறியற மாதிரி ஆயிடும். மாப்பிள்ள, எனக்கு கண்ணனும் வேணும், கண்ணப்பனும் வேணும். இந்த ரெண்டு பேர்ல யார் ஒருத்தரை இழந்துட்டாலும் இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு பலனே இல்லாமல் போயிடும்.
ஓகே மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. கண்ணனுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இது கண்ணப்பனுக்கு தெரியணும், அவ்வளோதானே? நடக்கும்.
ரொம்ப thanks மாப்பிள்ள.
வாங்க,
ஹெய், அப்படி போடு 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 நறுக்கி போடு சாம்பார்லே இப்படி போ. பாட்டு பாடிக்கின்னு ஜாலியாக சமைக்கலான்னா விட மாட்டாங்களே. ஆ, யார் சார் நீங்கள்? எதனா விற்க வந்துருக்கீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
அரவிந்த பார்க்கணும்.
அவர் என்ன எக்ஸிபிஷனா சகலரும் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு? அவரை நீங்கள் பார்க்க முடியாது.
அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
கொஞ்சம் இல்லைங்க, ரொம்ப கொஞ்சம் கூட பேச முடியாது நீங்கள் அவர்கிட்ட.
ஏன்?
அவர் வீட்டில் இல்லையே
அரவிந்த், அரவிந்த்,
சார். என்ன கிண்டலா பண்ணுறீங்க? அவர் தான் இல்லைன்றா அப்புறம் எப்படி இல்லாத ஆள்கிட்ட பேசுவீங்க நீங்கள்?
அரவிந்த்,
யோ, மண்டையில் என்ன மரம் காயிண்டுக்குதா உனக்கு?
அரவிந்த்,
அவர் வீட்டில் இல்லைன்றா அரவிந்த் அரவிந்த் கூவினே இருக்கிறே நீ.
அதான் கொஞ்சம் பேசணும்னு சொல்றல.
யோ, உனக்கு தமிழ் தெரியாதா உனக்கு? தெரியலனா உனக்கு தெரிஞ்ச மொழியில பதில் சொல்கிறேன். தெலுங்குல அவர் லேரு, ஹிந்தியில் அவர் நஹி, அவர் நஹி ஹை.
அவரை நான் இப்ப பார்த்தாகணும்.